நமக்கு இந்த KTM பைக்கை ப்ரொவைட் பண்ணதான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தோட நல்லி மோட்டார்ஸ் தான். KTM Gobichettipalayam. கரெக்டாக லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மெயின் ரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் குள்ளம்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஷோரூமோட டீட்டெயில் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா மேனேஜர் நம்பர் நான் ஜான்ராஜ் சாரோட நம்பர் நான் கீழே டேக் பண்ணுறேன். ஸோ எந்த டைமில் வந்தாலும் பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு எங்கேயும் இல்லாமல் நம்ம கோபியில் இருக்கக்கூடிய நல்லி மோட்டார்ஸில் மட்டும்தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஃபைனலி நம்மளோட Duke 200 variant கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட செகண்ட் ஜென் வேரியண்ட்டு. அந்த ஃபஸ்ட்டுக்கு இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது என்னங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட சேனலுக்கு பார்த்தா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் டச் பண்ணிருங்க. நம்ம சேனல் முழுக்க முழுக்க ஆட்டோமொபைல் பற்றி தான் வந்துட்டுருக்கும். வேறு ஏதாவது டிஃப்ரெண்டான கண்டென்ட் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், ஃபைனலி வந்து நம்ம முதல் ஃபஸ்ட்டு ஜென்லேருந்து செகண்ட் ஜெனுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் வந்துச்சு என்னங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஹாலஜன் பல்பில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அப்படியே ஆல் LED செட்டப்பில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது அதிகம்னு பார்த்தீங்கன்னா அதிகம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5K வரைக்கும் தான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. 5Kன்னு சொல்ல முடியாது, அதுக்கு கீழே தான் ஒரு 2K அந்த ரேஞ்சு மட்டும்தான் ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் கொடுத்துருந்தாங்க. மற்றபடிக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சேம் ஒரே நில் தான் கொடுத்துருந்தாங்க. பட் உங்களுக்கு பவர் பொறுத்தளவு வந்து எல்லாமே உங்களுக்கு சேம் அதே அந்த ஃபஸ்ட்டு ஜெனில் கொடுத்ததா கொடுத்துருந்தாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டை பொறுத்தளவு அந்த மான்ஸ்டர் லுக் DRLs அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி பார்த்தாவே தெரியும் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஜெனில் வந்து ஹாலஜன் பல்ப் தான் கொடுத்துருந்தாங்க. அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி செகண்ட் ஜெனில் அந்த மான்ஸ்டர் லுக்கில் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்வென்ச்சரில் இருக்கிறது எல்லாமே சேம் உங்களுக்கு ஒரே கேட்டகரியில் தான் வரும். பட் இருந்தாலும் வந்து அந்த லுக் வைஸ் பார்க்கும்போது சேம் எல்லாமே தான் கொடுத்துருக்காங்க. DRLs பொறுத்தவரை LED project lens உங்களுக்கு 6 லேயராக பிரிஞ்சு வரும். விசிபிலிட்டி பொறுத்தவரை நைட் டைம் நல்லா பக்காவாக இருக்கும். டெஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து USD fork கொடுத்துருக்காங்க, அப் டவுன் ஃபோர்க் கொடுத்துருக்காங்க. டியூவல் சேனல் ஏபிஎஸ்ல வந்துடும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயரோட வந்து உங்களுக்கு ரேடியல் டயர் கொடுத்துருக்காங்க. அந்த உங்களுக்கு நைட் டைமில் வந்து பைக் ரைட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரென்த்துக்கு வந்து நல்ல பக்காவாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஸ்டேபிளான ப்ராடான டயர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் வந்து ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து USD ஃபோர்க்கில் வந்து ரிஃப்ளெக்டர் மற்ற எதுலேயுமே கொடுக்கறதில்ல. பட் இருந்தாலும் KTM வந்து கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஸோ USD ஃபோர்க்ஸ்லேயே இருக்குது. நைட் டைமில் பார்க் பண்ணியிருந்தோம்னா அந்த பைக் என்னங்கிறத வந்து எடுத்து காட்டுறதுக்காக வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு டியூல் டோனில் வந்துடும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வந்து மேட் கிரே வேரியண்ட்டில் இருக்குது. டியூல் டோன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. எல்லாமே மேட் ஃபினிஷிங் தான். கிளாசிக்லேருந்து அடுத்த லெவல் கொண்டு போயிருக்காங்க. இன்ஜின்லேருந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பைக் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணுறோம், ஒரு ரெயினில் போய் ட்ரைவ் பண்ணும்போது அந்த ட்ராப் வந்து உங்களுக்கு தனித்தனியாக விடுச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு துரு ஏற ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம மேட் ஃபினிஷிங் கொடுத்தனால அந்த எந்த ப்ராப்ளம் இருக்காது. அதனால் matte finishing full and full கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு வந்து ஃப்ரண்ட் வியூ பொறுத்தவரை தான். ஃப்ரண்ட் வியூ இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா விங்கர்ஸ் வந்து LED wingers கொடுத்துருக்காங்க. கூடவே அந்த நம்பர் பிளேட் மாட்டுறது டாப்பில் வந்துடும். உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, உங்களுக்கு லாங்க் அந்த ரைடிங் கம்ஃபர்டபுளுக்காக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. விங்கர்ஸ் நம்ம டேர்ன் பண்ணும்போது ஈஸியாக வந்து ஆப்போசிட்டில் ஒரு வெஹிக்கிள் டேர்ன் ஆகும்னு சொல்லிட்டு வந்துடும். அந்த எல்இடி விங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃப்ரண்ட்டை பொறுத்தவரை தான். ரைட் வீல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ரைட் வீல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ரைட் வீல் பொறுத்தவரை நம்ம டியூக்கோட நேம் வந்து டியூல் டோனில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சிங்கிள் கலரில் தான் வந்துச்சு. இப்போ டியூல் டோன், ஆக்சுவலாக வெஹிக்கிள் டியூல் டோன், உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் டிசைனும் வந்து உங்களுக்கு டியூல் டோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ டியூக்கும் டியூல் டோன் வந்து 200 வந்து சேம் ஒரே ஸ்டிக்கரில் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம லுக் வைஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. 200 cc liquid engine கொடுத்துருக்காங்க. ஸோ பில்ட் குவாலிட்டி பொறுத்தளவு KTM பற்றி சொல்லவே தேவையில்லை, நம்பர் 1 பிராண்ட். சேஸை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு அந்த ட்ரெல்லஸ் ஃப்ரேம் சேம் அதே மெட்டீரியலில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிக்கப் அண்ட் டார்க் ரெண்டுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். சேம் அதே நிலையில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டபுள் டிஸ்க் டபுள் ஏபிஎஸோட வேரியன்ட் வந்துடும். ஸோ ஸ்விங்வேங் பொறுத்தளவு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக செகண்ட் ஜெனில் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. கூட வந்து உங்களுக்கு பிரேக்கிங் பேடு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னதான் உங்களுக்கு வந்து அந்த ஓல்டு ஸ்டைல் இருந்தாலும் பட் அடுத்த ஜென்னை நோக்கி போகும்போது நம்மளும் அப்படியே போய்க்கலாம்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் ரிவர் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரைடிங்க்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சேம் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு பில்லியன் ரைடருக்கு வந்து சேம் ரைடர் கொடுத்த மாதிரி பில்லியன் ரைடர் ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா காம்பாக்டாக கொண்டு போகிற அளவுக்கு பில்லியன் ரைடருக்கு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும். மற்றபடி உங்களுக்கு ரைடு பொறுத்தளவு தான். ரியர் வீல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ரியர் வீல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ரியர் வீல் பொறுத்தளவு ஆல் எல்இடி விங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ விங்கர்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. KTMல எப்பவுமே சரி, இப்போ சரி, எப்பவும் சரி, அந்த எல்இடி விங்கர்ஸ் அந்த குவாலிட்டி இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டெயில் லேம்ப் பொறுத்தளவு டெயில் லேம்பு வந்து உங்களுக்கு டாப்லேயும் வரும், ரியர்லேயும் வரும். ஃபுல் சைடு கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு ரியல் டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு நம்பர் பிளேட் மாட்டுறதுக்கு உங்களுக்கு சின்னதாக ஒரு கிளாம் வந்துடும். அந்த ஹக்கர் கீழே வந்து பேக் வீல் பேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ராடான வீலும் சரி, பேக் வீல் பேடு அந்த அளவுக்கு நல்லா ப்ராடாக கொடுத்துருக்காங்க. கூட பிராண்ட் KTMனு சொல்லிட்டு அந்த பேக் வீல் பேடில் வந்துடும். பில்லியன் ரைடர் மேலே நல்லா கம்ஃபர்டபுளாக டிரைவ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு ரியர் பொறுத்தளவு தான். லெஃப்ட் அண்ட் டாப் வீல் என்னன்னு பார்த்துடலாம். சேம் உங்களுக்கு அந்த Duke 200ங்கிறது வந்து அப்படியே கலர் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ரைட் கலரில் வந்து இந்த ப்ளூ கலரில் வந்து கடைசியில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஃபஸ்ட்டு டியூக்குங்கிறதுக்கு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அப்படியே உல்ட்டாக வருது. மற்றபடி உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரேம் வந்து பார்க்குறக்க நல்ல ஒரு அக்ரஸிவான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ KTM பொறுத்த சொல்லவே தேவையில்லை. அந்த சேஸ் தான் நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த லுக்கு வந்து இன்னுமே அப்படியே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கார்டு பொறுத்தளவு வந்து ஃபைபர் தான் கொடுத்துருக்காங்க. டியூல் டோனில் வந்துடும். ஆக்சுவலாக வந்து மேலே மெட்டல் வருது. இன்ஜின் கார்டு வந்து அந்த லுக் டிசைன் கொண்டு வரக்கு வந்து மெட்டல்னால முடியாது. அதனால தான் ஃபைபர் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு கிளாம்ப் எல்லாமே வந்து மெட்டலில் தான் வரும். வெளியே மட்டும் ஃபைபரில் கொடுத்துருக்காங்க இன்ஜின் கார்டு. ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக ஒரு அதர் பிராண்டு வாங்குறீங்க, சொல்ல விரும்பல, அதர் பிராண்டு வாங்குறீங்கன்னா இன்ஜின் கார்டு அக்சசரிஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ரேடியேட்டருக்கு வந்து ஆக்சுவலாக வந்து சேஃப்டி கார்டு வாங்குவோம். ஆனால் அதுதான் இங்கே வந்து நல்ல ப்ளஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ரேடியேட்டருக்கு சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பில் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ KTMே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து வந்தீங்கன்னா பம்பர் வந்து உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை பம்பர் நார்மலாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்ததை காமனாக கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பில் குவாலிட்டி பொறுத்தவரை சொல்லவே தேவையில்லை, தாறுமாறாக இருக்குது. Side stand engine cut off same கொடுத்துருக்காங்க. BS6 அப்படின்னா சைடு ஸ்டாண்ட் கட் ஆஃப் காமனாக வருது. So side stand cut off கொடுத்துருக்காங்க. ஸோ கீர் போட்டு சைடு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் இன்ஜின் ஆஃப் ஆயிரும். மறுபடியும் நீங்கள் நியூட்ரல் சைடு ஸ்டாண்ட் எடுத்துட்டா ஸ்டார்ட் ஆகும், அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு பில்லியன் ரைடர் ரைடருக்கு ரெண்டு பேர்த்துக்கு வந்து நல்ல ஒரு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும். ஆக்சுவலாக ஃபுட் ரெஸ்ட் வந்து அந்த ஏரோ டைனமிக் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபுட் ரெஸ்ட். ஸோ உட்காந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த டிரைவிங் பொசிஷனுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஏரோ டைனமிக் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக நார்மல் ஃபுட் ரெஸ்டெல்லாம் நமக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் வந்து நார்மலாக இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம KTM பொறுத்தளவு வந்து அந்த ரைடர் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக வந்து ஃபுட் ரெஸ்ட் அந்த ஏரோ டைனமிக் லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு காம்பேக்டாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு லெஃப்ட் வியூ பொறுத்தளவு தான். டாப்பில் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ கேஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தாலும் டாப்பில். ஸோ ஆன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடோ மீட்டரில் வந்து எவ்வளோ ஸ்பீடு போகிறோன்னு காமிச்சிரும். உங்களுக்கு ABS option இங்கேயே கொடுத்துருக்காங்க. ரோடு ஆன் ரோடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து மேனுவல் பட்டன் வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க, டிஸ்பிளேலேயே. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ கில் சுவிட்ச் அப்படின்னு இருக்குது. ஆன் பண்ணிட்டா ஸோ உங்களுக்கு மீட்டர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஆன் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அடுத்து வந்து உங்களுக்கு மூட் ஆஃப் செட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதில் சேஞ்ச் பண்ணுறது, சர்வீஸ் ஃபஸ்ட் சர்வீஸ் எவ்வளோ கிலோமீட்டரில் பண்ணணும்னு காமிக்கும். ஸோ அடுத்து டைமர், ட்ரிப் 1 ட்ரிப் 2 கொடுத்துருக்காங்க. ரோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களுக்கு அந்த இன்ஜின் ஆஃப் ஆச்சுன்னா கில் சுவிட்ச் ஆஃப்னு இருக்கும், ஆன் இருக்கும், அது கொடுத்துருக்காங்க. செட் பண்ணுற இங்கே கொடுத்துருக்காங்க. பிராண்டோட நேம் KTMனு சொல்லிட்டு அப்படியே மென்ஷனாக வந்துடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா RPM light கொடுத்துருக்காங்க, நியூட்ரல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, MI light கொடுத்துருக்காங்க. ஸோ விங்கர்ஸ்க்கு இங்கே வந்துடும், பாசிங்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ABS option கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு அந்த கீ ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ரேடியேட்டரோட ஆப்ஷன் இங்கே வந்துடும். அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா கில் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் ஸ்டார்ட் ஆப்ஷன் இருக்குது. லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா சேம் உங்களுக்கு அந்த ஜென் 1ல் கொடுத்தது தான். High beam low high beam low beam passing indicator ஹார்னெல்லாம் same உங்களுக்கு நார்மல் தான் கொடுத்துருக்காங்க. டேங்க் வந்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் வந்து 14.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. கூட அந்த சாவி வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. KTMோட சாவி பார்க்கவே நல்ல ஸ்போர்ட்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்தீங்கன்னா E20 accept பண்ணுற பெட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனால் வந்து 20% யூஸ் பண்ண பெட்ரோல் இப்போ காமனாக எல்லாத்துலேயும் வந்து அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மெட்டல் கொடுத்துருக்காங்க. ஸோ KTM பற்றி சொல்லவே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஜென்லெல்லாம் மேலே வந்து ஃபைபர் வரும், உள்ள மெட்டல் வரும். இப்போ அப்படியே டியூல் டோன் கலர் எப்படி இருக்குது அந்த மாதிரி வந்து டியூல் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைபரும் உங்களுக்கு டிசைனில் வரும், மெட்டலும் வரும், ரெண்டும் கலந்து வரும். சொல்லவே தேவையில்லை. ரைடருக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ரைடிங் சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பிட் சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்படியே சுற்றி காமிக்கிற பாருங்க. ஸோ நல்ல காம்பேக்டாக இருக்கிற ஸ்பிளிட் சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைடர் ஆக்சுவலாக வந்து ரைடரோடய பில்லியன் ரைடருக்கு நல்ல ஒரு ப்ராடான சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. கிராப் ரயிலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். மற்றபடி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம்.
கைஸ், ஃபஸ்ட்டு ப்ரைஸை பார்த்துடலாம். எக்ஸ் ஷோரூம் பார்த்தீங்கன்னா 1,98,000 ரூபாய் வருது. ஸோ அதுலேருந்து வந்து உங்களுக்கு பெட்டரான ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஷோரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து கலர்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம KTMோட ஆரஞ்சு கலர், மொத்தம் ரெண்டு கலரில் வருது. மைலேஜ் பொறுத்தளவு 40 to 45 வரைக்கும் ஷோராக வருது எக்கனாமிக் ஸ்பீடில், அதாவது KTM சொல்கிறது. அதுக்கு மேலே நம்ம ஓட்டுறதை பொறுத்த மைலேஜ் வரும். மற்றபடிக்கு வந்து உங்களுக்கு வெயிட் இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு கீழே டீட்டெயில்ஸாக போடுற, போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அந்த ரெட் கலர் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் மட்டும் டச் பண்ணிருங்க. டெஸ்ட் வீடியோ அடுத்தடுத்த வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.